போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பலவாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கண்களை மூடி கைகளை கோத்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வழியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான் பெற்றோர்கள் அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓம். ஓவை உள்வாங்கி ஓசையை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுத்தி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குழிக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்க பெருமானை எண்ணிய வண்ணம் உயிர்த்துக் கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம்பெருங்கோயில் உன்னுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, வைகாசி திங்கள் 18ஆம் நாள், பொது ஆண்டு 2024 மே 31 வெள்ளிக்கிழமை.
8ஆம் தேய்பிறை காலை 9 மணி வரை. பூரட்டாதி விண்மீன் காலை 4:15 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 758வது திருக்குறள். குன்றேறி யானை போர் கண்டற்றால் தன் கைத்து ஒன்று உண்டாகச் செய்வான் வினை. வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி 4ஆம் திருமுறை. மயக்கமாய்த் தெளிவும் ஆகி மால்வரை வழியும் ஆகி தியக்கமாயொருக்கம் ஆகி சிந்தையுள் ஒன்றி நின்று இயக்கமாயிறுதியாகி என் திசைக்கிரைவேறாகி அயக்கமாயடக்கம் மாய ஐவராப்பாடியாரே. வெள்ளிக்கிழமை திருக்கஞ்சனூர் 6ஆம் திருமுறை. வானவனை வழிவளவும் மறைக்காட்டானை மதிசூடும் பெருமானை மறையோன் தன்னை ஏனவனை இமவான் தன் பேதையோடும் இனிதிரிந்த பெருமானை எத்துவார்க்குத் தேனவனை தித்திக்கும் பெருமான் தன்னை தீதிலாமறையோனை தேவர் போற்றும் காணவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தைக் கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கற்பனை களஞ்சியம் சிவபிரகாஷ் சுவாமிகள், உதகை ரத்னமணி அம்மையார், வேல் சுபசாமி ஆகிய அருளாளர்களோடும் காஞ்சிபுரம் திருக்கோளிலி, திருப்புக்கொளியூர் ஆகிய அவிநாசி, திருக்குவளை ஆகிய திருக்கோளிலி தலங்களோடும் தொடர்புடைய நாளி வடிவ பூரட்டாதி விண்மீன் 5ஆம் திருமுறை. மாலதாகி மயங்கும் மனிதர்கால் காலம் வந்து கடைமுடியாமுனம் கோலவார் பொழில் கோளிலி மேவிய நீலகண்டனே நின்று நினைமினே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுவாம். ஆதீனப்பணுவல் அவிரோதவந்தியார் 98வது. ஒருவரம் அல்லது ஒருவரைக் காணாது ஒரு தவர்க்கு உண்டு கொள்ளுந்தீபர உறவும் பகையும் என்று உந்தீபர. கைலை குருமணி அவர்களின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. தேவே நீ உடுதனைச் சூழ்மதி போல நடு நின்றாய் நினைந்து உலகில் நாயேறும் சொல்லாலே தம் சமயம் சிறந்ததென நிலைநாட்டி நின்றார். கூவேல் நீர் கொலை தீது உலகதமை அலைக்கழித்துக் குழப்பா வண்ணம் சேரும் சிவனருளால் கொலை மறுத்தல் நூலருளும் தேவே உனை போற்றுகின்றேன்.
என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர்கப்படுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவினில்லாத உடலும் சலியாத மனமன் பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத குடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. எண்ணம் சொல் செயல்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாற்றுவோர், பணியாளர்கள், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் வணிகவியல் துறை தலைவர் பிச்சமுத்து, திருவண்ணாமலை கல்பனா, ஆங்கில பேராசிரியர் சத்யாவின் மகள் லன்யாஸ்ரீ, இலக்கியவியல் சந்தியா, வணிகவியல் ராகுல், பிகாம் சிஏ கௌரி ஆகியோரும், மணநாள் காணும் பிரதீப், தயிக்ஷா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணருடையோர் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தென்கைலை தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.